தமிழ்நாட்டிலங்க புதுசாக புது அண்ணன் தம்பி கூட்டணி உருவாக போகுது. கொஞ்சம் பழசுலேருந்து வரலாமா? நாளை நமதே, நீரும் நெருப்பும், எங்கள் வீட்டு பிள்ளை, மாட்டுக்கார வேலன், நீங்கள் கேட்டவை, ராஜாதி ராஜா, இந்த வரிசை அப்படியே போய்கிட்டே இருக்குங்க. ஏன்னா அவ்வளவு இருக்கு. கடைசியாக சொல்ல போனால் நம்ம அபூர்வ சகோதரர்கள் மாதிரி தான் இவங்க. இந்த கூட்டணி தமிழ்நாட்டை எப்படி மாற்ற போகுது அப்படிங்கிறத அப்புறமா பார்க்கலாம். முதல்ல இந்த கூட்டணியை பற்றி பார்க்கலாம். There is none other than அண்ணன் சீமானும் தம்பி விஜயும் கூட்டணி போட போகிறாங்க. இப்போ இந்த அண்ணனும் தம்பியும் கூட்டணியை பற்றி பேசிக்கிறாங்க அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாமா? ஏன்னா இந்த அண்ணனும் தம்பியும் தர்மத்தின் தலைவன் வெற்றி விழா ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த ட்வின் பிரதர்ஸை ஒன்று சேர்த்தி ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சேன். வழக்கம் போல கற்பனை தான். ஒருத்தர் கதை விடுறவர், இன்னொருத்தர் விடுற கதையில நடிக்கிறவர், ரெண்டு பேர்த்தையும் ஒன்று சேர்த்துனா சீக்கிரம் சேர்ந்துக்கும். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. ஏனுங்கன்னா என்னை பற்றி பேசுனதால உங்களுக்கு ஞாபகம் இருக்குதுங்களாண்ணா? அது தம்பி நீ தப்பாக எடுத்துக்க கூடாது, அது கமல்ஹாசன் அடிக்கிற அடியில் விஜய் கூட வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டேன். இனி எந்த நடிகனுக்கும் அரசியல் ஆசை வந்துடக்கூடாதுன்னு அன்னைக்கு பேசிட்டேன். அது அண்ணன் அப்பப்போ பேசுவேன் அப்படிங்கிறது எல்லா தலைவர்களுக்கும் தெரியும். ஆனால் என்ன எங்கள் தலைவருக்கு மட்டும் தெரியாது, ஏன்னா அவர் இல்லை இல்லை. அண்ணன் இப்படி எல்லாம் தான் பேசுவேன், அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறதுனா இருங்க, இல்லைனாலும் இருங்க, நீங்கள் சாத்தானின் பிள்ளையாவே இருந்தாலும் இருங்க. ஏனுங்கண்ணா உங்களுக்கு கூச்சமே இல்லைல்ல? சாத்தானின் பிள்ளையான என்ன உங்க தம்பின்னு சொல்லிக்கிறீங்க? அதாவது தம்பி, நான் அப்படித்தான் பேசுவேன். என் பொண்டாட்டிய பக்கத்துல வச்சுட்டு என் பொண்டாட்டி தான் சொன்னான்னு கட்சி பெண்களையெல்லாம் தப்பா பேசினேன்ல, யாராச்சும் கேட்டாங்களா? அதெல்லாம் பேசுறது தம்பி. இன்னைக்கு ஒன்று பேசுனா அடுத்த நாள் வேற ஒன்று மாற்றி பேசுவேங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சது தானே. தம்பி இப்போதான் அரசியலுக்குள்ள வரீங்க, அண்ணனை ஃபாலோ பண்ணாதான் தம்பிக்கு நல்லது. நான் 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 ஓவரா நக்கல் பண்ணாதீங்கண்ணா. எனக்கு நாலு கவுன்சிலர் இருக்காங்க தெரியும்ல. விஜய் மக்கள் இயக்கம் கட்சியே ஆரம்பிக்கல, அப்பவே நாலு பதினாறு வருஷம். நான் நீங்களாம் பேசாதீங்கண்ணா, சிப்பு சிப்பா வருதுண்ணா. தம்பி நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கிடணும், நான் சமரசம் இல்லாமல் சண்டை செய்யறவன். நோ, என்னண்ணா நீங்கள் காமெடி பண்ணாதீங்கண்ணா. அக்கா விஜயலட்சுமி பெங்களூர்லேருந்து சென்னை வந்திருந்தாங்க. அப்பா அண்ணன் எங்கே இருந்தீங்கன்னு தெரியும்ல, இப்போ சென்னைக்கு வந்தீங்கன்னு நானும் யூடியூப் பார்த்துட்டு தானே இருந்தேன். அப்புறம் உங்கள் தம்பி சாட்டை அக்கா கிட்ட பேசி பணமெல்லாம் கொடுத்தாங்கல்ல, அதெல்லாம் யூடியூப்ல இருக்கத்தானே செய்யுதெல்லாம் பார்த்தேன். ஏனுங்கண்ணா இப்போ நம்ம கட்சி ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்கண்ணா, நம்ம பர்சனல் விஷயத்துக்கு நம்ம கட்சி தொண்டர்களை எல்லாம் கூப்பிடணுமாண்ணா? தம்பி நான் பதினாறு வருஷமாக சண்டை செஞ்சிட்ருக்கிறேன், அது உங்களுக்கு தெரியல. ஆனால் நீங்கள் யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் உங்களுக்கு என்னை பற்றி தெரியல, மன்னிச்சுக்கிடுங்க. இந்த வலையொலி பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் சாட்டை பேசுறது, காளியம்மாள் பேசுறது, மற்ற தம்பிங்க பேசுறது மட்டும்தான் பார்க்கணும். அப்புறம் இந்த உண்மையை பேசுகிற யூடியூபர்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்க பேச்செல்லாம் கேட்டுறக்கூடாது. குறிப்பாக சொல்கிறேன், இந்த அதர்ம மனோஜ்னு ஒரு தம்பி இருக்கா, அப்படியே அந்த சேனலை பாத்திரவே பாத்திராதீங்க. நான் நான் என்னென்ன பேர் சொன்னீங்க? அதர்ம மனோஜா. ஆனால் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதையெல்லாம் பார்த்து தானே உங்களையெல்லாம் யாருன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறேன். நான் இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிறது என்ன டீலிங் தெரிஞ்சுக்கலாமாண்ணா? அதாவது தம்பி, முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு நாடாளுமன்றத்தை கொடுக்கறதா இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கொடுத்துடணும் நம்ம. அதுதான் நம்ம பெண்களுக்கு முக்கியத்துவம் தர்றது. ஏனுங்கன்னா நம்ம ஊர் மக்கள்லாம் ரொம்ப நல்லவங்களா மாறிட்டாங்களான்னா பெண்களுக்கு முக்கியத்துவம் தர அளவுக்கு. அண்ணா ஐம்பது பர்சன்டேஜ் கொடுத்த உங்ககிட்டயே கேள்வி கேட்குறேண்ணா, நீங்கள் முதல் முதல்ல அந்த ஃபிஃப்டி கொடுத்தீங்கல்லண்ணா, அந்த கேண்டிடேட் யாரையாவது உங்களுக்கு ஞாபகம் இருக்காண்ணா? அப்போ இருந்த யாராவது இப்போ கட்சியில் இருக்காங்களாண்ணா? அண்ணா நக்களுக்கு தான் சும்மா கேட்டால் கோச்சுக்காதீங்க, பெண்கள் மட்டும் இல்லை ஆண்களே அப்போ இருந்தவங்க இப்போ கட்சியில் இல்லையே. அண்ணா இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு நீங்கள் போடுற இந்த ட்ராமா இருக்கு இல்லைங்கண்ணா, இது என்ன ட்ராமான்னு தெரிஞ்சுக்கலாங்களா? தம்பி அதர்மம் சேனல் பார்த்துட்டு தான் இந்த கேள்வி கேட்குறீங்கன்னு தெரியும், அதனால் நானே உண்மையை சொல்லிடுறேன். இந்த ஜெயிச்சா கிடைக்கிற காசை விட தோத்தா கிடைக்கிற காசு தான் தம்பி அதிகம். நான் கேண்டிடேட்ஸை நிறுத்துறதே தோக்கறதுக்கு தான் தம்பி, ஜெயிக்கிறதுக்கெல்லாம் கிடையாது. யோசிச்சு பாரு, எவனாவது ஒருத்தர் ஜெயிச்சுட்டான்னு வையேன், இந்த தேமுதிகல ஜெயிச்ச மாதிரி அவன் நம்ம கூட இருப்பான்னு நினைக்கிறேன். ம் விட்டானே ஆளுங்கட்சிக்கு போயிடுவான். யோசிச்சு பாரு, எவனோ ஒருத்தனை ஜெயிக்க வச்சு அங்கே அனுப்புறதுனால நமக்கு என்ன லாபம்? இதுவே அவன் தோத்தான்னு வச்சுக்குவேன், கொடைக்கானல் எஸ்டேட்டு, ஈசிஆர்ல பங்களா, பத்து பதினஞ்சு காரு, நான் இதெல்லாம் என்கிட்ட ஆல்ரெடி இருக்குண்ணா, நான் பணக்காரன், நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. ஐயோ தம்பி, நான் உங்களையே மறந்துட்டேன். நான் ஒரு வெங்கம் பையன் பிச்சைக்காரன், இப்படி பேசி பேசியே நான் அதை மறந்து மெய் மறந்து அப்படியே பேசிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு சினிமாவில் நடிச்சதுனால நிதி நிறையா இருக்குது, ஆனால் எனக்கு திரள் நிதி தான் தம்பி, கொள்ள காசு வரும். எங்க யாரு சாவா, எப்ப மழை வரும் அப்படிங்கிறது தான் என்னோட வேண்டுதலே. பாரு, காவேரி பிரச்சனைக்காக கம்யூனிஸ்ட் தோழரோட ஒரு பையன் செத்து போயிட்டான், அவனை என்டிகேன்னு சொல்லி எவ்வளவு நிதியை திரட்டி எடுத்தேன். அந்த பையனோட அம்மாவுக்கு கண் ஆப்ரேஷனுக்கு பணம் தரேன்னு சொன்னதை வேற போன வாரம் அந்த அம்மா வந்து ஞாபகப்படுத்திட்டு போயிடுச்சு. தம்பி, நம்ம அரசியல் அப்படிங்கிறது இயற்கையை காப்பாத்துறது, வளங்களை காப்பாத்துறது, மண்ணை காப்பாத்துறது. ஏனுங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் அப்படி என்னத்தனை காப்பாத்திருக்கீங்க தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்குறேன். அப்படியெல்லாம் நீங்கள் பேசிடக்கூடாது. நாங்கள் போவோம், போராடுவோம், என் தம்பிங்கெல்லாம் தீவிரமாக போராடுவாங்க.
அதில் ஒரு தம்பி நாங்கள் மணல் குவாரிக்கிட்ட இருந்து காசு வாங்கிட்டோங்கிற உண்மையை தெரிஞ்சுட்டு கோச்சிட்டு வெளியே போயிட்டான். அந்த தம்பி வெளியெல்லாம் போய் நிறைய பேட்டிகள்லாம் கொடுத்தான். அது மனசுக்கு கொஞ்சம் பாரமாக தான் இருந்துச்சு, என்னால் தாங்கிக்க முடியல. நான் நம்ம அரசியல் எதிரிக அப்படின்னு யாரை நான் ஃபிக்ஸ் பண்ணுறது? நமக்கு எதிரின்னு நம்ம மேடையில் ஒருத்தங்களை பேசுவோம், ஆனால் உண்மையான எதிரியை நம்ம கூட இருந்தவங்க தானே. இப்போ கூட பாரு, யூடியூப்பில் சக்க போடு போட்டுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம கட்சியில் இருந்தவங்க தானே. எல்லாம் முன்னாள் தம்பிக்கு தான். இப்போ பேசிகிட்டு இருக்கிற புள்ள யாரு? எங்கள் அண்ணம்மாவை தான். எங்கள் அண்ணன் எனக்குத்தான் ஓட்டு போடுவேன்னு ஒத்த காலில் நின்னாரு. எங்கள் அண்ணன் பேச்சை கேட்டு இந்த பிள்ளையும் எனக்குத்தான் ஓட்டு போடுவேன்னு நினச்சிட்டு இருந்தது. ஆனால் என்ன பண்ணுறது, என் பேச்சவே அந்த புள்ள கேட்டு தொலைஞ்சிருச்சு. அதனால தசை மாறி போயிடுச்சு. நான் ஒரே ஒரு டவுட்டுனா, இப்போ கூட்டணிக்கு நீங்கள் என்கிட்ட வருவீங்களா, இல்லை நான் உங்ககிட்ட வருவேனா? ஏன்னா பலவீனமாக இருக்கிறவங்க தான் கூட்டணிக்காக கேட்டு வருவாங்க. இதில் கொஞ்சம் இங்கே சிக்கலாக இருக்கே, அதனால தான் கேட்டேன். தம்பி, நீங்கள் ஒன்றும் அதை பற்றி கவலைப்பட்டுக்கிடாதீங்க. நான் பதினாறு வருஷமாக கட்சி நடத்திட்டு இருக்கேன், என்கிட்ட ஒத்த கவுன்சிலர் கிடையாது. அப்படியே எவனாதான் ஆனாலும் அவன் நம்மளை விட்டு போயிடுவான். அப்படி எவனையும் கவுன்சிலர் ஆக்கணுங்கிற எண்ணம் கூட எனக்கு கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ போட்டி போட்டாங்கல்ல நாற்பது பேர், அவங்க யாராவது பழைய ஆட்கள் இருக்காங்களா? என்ன காளியம்மாள் அக்கா இருக்காங்க, அவங்கள மறந்துட்டு பேசுறீங்க. இல்லை தம்பி, இல்லை தம்பி, அது நம்ம தங்கச்சி. தங்கச்சிக்கு நான் கற்றுக் கொடுத்துட்டேன் திரள் நிதி எப்படி திரட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து அது நல்லா கற்றுக்குச்சு. இப்போ காரு கூட வாங்கியிருக்கு. ஸோ திரள் நிதியில் காரு வாங்குவது எப்படி அப்படிங்கிறத காளியம்மாள் கிட்ட இருந்து மற்ற தம்பிங்கெல்லாம் கற்றுக்கணும். அதனால அந்த தங்கச்சி நம்மளை விட்டு போகாது. ஏன்னா அது கொஞ்சம் நஞ்ச பேச்சா பேசியிருக்கு, போகிறது கொஞ்சம் யோசிக்கும்ல. நான் கூட்டணியை பற்றி பேசுங்கன்னா வெட்டி நாயம் பேசிகிட்டு இருக்கீங்க. கூட்டணிக்கு நான் வரணுமா நீங்கள் வரணுமா? தம்பி ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க, தம்பி உடையான் படைக்கஞ்சான், அண்ணனுடையான் அடைக்கஞ்சான். அதனால ரெண்டு பேருமே கூட்டணிக்கு வந்ததா வெளியே சொல்லிக்கலாம். அண்ணன் இந்த நக்கல் தானே வேணான்னு சொல்றது, எங்கிட்ட நாலு பேர் இருக்காங்க, உங்ககிட்ட ஒரு ஆள் கூட இல்லை. நான் தான் மாசு, நீங்கள் பொடி மாசு. நீங்கள் சொல்றதெல்லாம் வாஸ்து வந்தா சரி, உங்க நீங்க கட்சி ஆரம்பிங்க, உங்களுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரியே நானே வரேன் வரேன் வந்துடுறேன். தம்பி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த தமிழ்நாட்டை என்ன பண்ண போறோம் தெரியுமா? அண்ணன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டை என்ன பண்ண போறோம்னு உங்களுக்கு தெரியுமா? ஜெயிக்கணுங்கிற எண்ணமே இல்லாத சீமானும் ஜெயிப்போமான்னு தெரியாத விஜயும் ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து தமிழ்நாட்டில் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம காத்திருந்து தான் பார்க்கணும். அவங்க பேசுகிற வரைக்கும் நம்ம ஏன் வெயிட் பண்ணோம்? நம்ம டெய்லி ஏதாவது பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.